அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்தில் பாகம் நான்கு பார்க்க போகிறோம். சாந்தனு காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த போது கங்கை நதியை கண்டான். இந்த நதியில் நீர் ஏன் குறைவாக ஓடுகிறது, பெருக்கெடுத்து ஓடவில்லையே என்று எண்ணியபடியே நின்றான். அப்போது ஒரு வாலிபன் தன் அம்பு செலுத்தும் திறமையால் கங்கை நீரை தடுத்து நிறுத்துவதைக் கண்டான். உடன் கங்காதேவியை அழைத்தான். கங்காதேவி தன் மகனை கைகளில் பிடித்தபடி மன்னர் முன் தோன்றினாள். மன்னா, இவன்தான் நமது எட்டாவது மகன். இவன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன். வசிஷ்டரின் வேதங்களையும் வேத அங்கங்களையும் கற்றவன். தேவேந்திரனுக்கு இணையான இவனை இனி உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறிவிட்டு கங்காதேவி மறைந்தாள். தன் மகனுக்கு சாந்தனு இளவரசு பட்டம் சூட்டினான். தன் மகனுடன் நான்கு ஆண்டுகள் கழித்த நிலையில் மன்னன் யமுனை கரைக்கு சென்றபோது ஒரு அழகிய பெண்ணை கண்டான். பெண்ணே, நீ யார்? யாருடைய மகள்? என்ன செய்கிறாய் என்றான். அதற்கு அவள், நான் செம்படவ பெண். என் தந்தை செம்படவர்களின் அரசன். நான் ஆற்றில் ஓடம் ஓட்டுகிறேன் என்றாள். அவள் அழகில் மயங்கிய அரசன் அவளுடன் வாழ விரும்பி அப்பெண்ணின் தந்தையை காணச் சென்றான். செம்படவன் மன்னனை நோக்கி, இவளை உங்களுக்கு மணம் முடிக்க ஒரு நிபந்தனை. அதை நிறைவேற்றுவதற்காக இருந்தால் மணம் முடித்து தருகிறேன் என்றான். அந்த நிபந்தனை என்ன? நிறைவேற்ற முடியாததாக இருந்தால் வாக்கு தர மாட்டேன் என்றான் மன்னன். மன்னா, என் மகளுக்கு பிறக்கும் மகனே உன் நாட்டை ஆள வேண்டும் என்றான் செம்படவன். நிபந்தனையை ஏற்க மறுத்த மன்னன் ஊர் திரும்பினான். ஆனாலும் அவனால் அப்பெண்ணை மறக்க முடியவில்லை. உடலும் உள்ளமும் சோர்ந்து காணப்பட்டான். தந்தையின் போக்கை கண்ட தேவவிரதன் அவனிடம் போய், தந்தையே, தங்களின் துயரத்துக்கான காரணம் என்ன என்றான். மகனிடம் தன் நிலைக்கான காரணத்தை சொல்ல நாணிய மன்னன் மறைமுகமாக, மகனே, இக்குலவாரிசாக நீ ஒருவனே இருக்கிறாய். யாக்கை நிலையாமை என்பதை நீ அறிவாயா? நாளை திடீரென உனக்கு ஏதேனும் நேர்ந்தால் நம் குலம் சந்ததி அற்று போகும். ஒரு மகன் இறந்தால் குலத்திற்கு அழிவு என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் சந்ததி எண்ணி மனம் ஏங்குகிறேன் என்றான். செம்படவ பெண் பற்றி கூறவில்லை. மன்னன் ஏதோ மறைக்கிறான் என தேவவிரதன் உணர்ந்தான். மன்னனின் தேரோட்டியை கேட்டால் உண்மை அறியலாம் என தேரோட்டியை கூப்பிட்டு விவரம் கேட்டான். தேரோட்டி, உங்கள் தந்தை ஒரு செம்படவ பெண்ணை விரும்புகிறார். அவளை மணந்தால் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு முடிசூட்டப்பட வேண்டும் என்று நிபந்தனை போடுகிறார்கள்.
அதற்கு மன்னன் இணங்கவில்லை. அந்த பெண்ணையும் அவரால் மறக்க முடியவில்லை என்றான். தந்தையை எண்ணி சிந்தனை வயப்பட்டான் தேவவிரதன். பின் எப்படியாவது அந்த பெண்ணை தன் தந்தைக்கு மணமுடிக்க எண்ணினான். யமுனை கரையை நோக்கி விரைந்தான். செம்படவ அரசன் தேவவிரதனை மிக்க மரியாதையுடன் அழைத்துச் சென்றான். தேவவிரதன் தான் வந்த நோக்கத்தை சொன்னான். செம்படவ மன்னனோ தன் நிபந்தனையை மீண்டும் வலியுறுத்தினான். என் மகளுக்கு பிறக்கும் மகனே சாந்தனுக்கு பின் அரசுரிமை பெற வேண்டும் என்றான். உடனே தேவவிரதன், இவளுக்கு பிறக்கும் மகனே அரசுரிமை ஏற்பான், வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை என்று உறுதியாக கூறினான். நீங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்றான். செம்படவ அரசன், தேவவிரதனே, அரச குலத்தில் பிறந்தவன் கூறாததை நீர் கூறினீர். நீர் சொல்வதை உம்மால் காப்பாற்ற இயலும். நீங்கள் சத்தியம் தவறாதவர் என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் கிடையாது. ஆனால் உமக்கு உண்டாகும் சந்ததி பற்றி எனக்கு சந்தேகம் உண்டு. நீங்கள் இப்போது தரும் வாக்குறுதியை உம் சந்ததியினர் மீறலாம் இல்லையா என வினவினான். உடன் தேவவிரதன் கூறுகிறான், செம்படவ அரசே, எனது சபதத்தை கேளுங்கள். இங்குள்ள புலனாகாத பூதங்களும் பலர் அரிய வீற்றிருப்போரும் இந்த சபதத்தை கேட்கட்டும். அரசுரிமையை சற்று முன் துறந்து விட்டேன். சந்ததியையும் துறக்க நான் மேற்கொள்ளும் சபதத்தை கேளுங்கள். இன்று முதல் நான் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்கிறேன். நான் பொய் சொன்னதில்லை. என் உயிர் உள்ளவரை புத்திர உற்பத்தி செய்யேன். இது சத்தியம். என் தந்தைக்காக இந்த தியாகம் செய்கிறேன். இனியாவது சந்தேகம் இல்லாமல் உம் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்றார். தேவவிரதனின் இந்த சபதத்தை கேட்டு செயற்கரிய சபதம் செய்த அவன் மன உறுதியை அனைவரும் புகழ்ந்தனர். அனைவரும் அவரை பீஷ்மர், யாவரும் அஞ்சத்தக்க சபதம் மேற்கொண்டவர் என போற்றினர். பெரியோர்கள் ஆசியோடு செம்படவ பெண் சத்தியவதியை அழைத்து கொண்டு சாந்தனுவிடம் வந்தார் பீஷ்மர். அவரின் சபதத்தை கேள்விப்பட்டு சாந்தனு வருத்தமுற்றான். பின் மகனுக்கு ஒரு வரம் அளித்தான். இம்மண்ணுலகில் எவ்வளவு காலம் நீ உயிருடன் இருக்க விரும்புகிறாயோ அவ்வளவு காலம் வாழ்வாய். யமன் உன்னை அணுக மாட்டான் என்றான். சத்தியவதி உண்மையில் சேதி நாட்டு அரசனான உபரிசரஸ் என்னும் மன்னனின் மகள். செம்படவ அரசனால் வளர்க்கப்பட்டவள். சாந்தனுவிற்கும் அவளுக்கும் முதலில் சித்திராங்கதன் என்னும் மகன் பிறந்தான். பின் விசித்திர வீரியன் பிறந்தான். சாந்தனு மரணம் அடைந்ததும் பீஷ்மர் சித்திராங்கதனை அரசராக்கினார். ஒரு சமயம் அவன் காந்தர்வ நாட்டு அரசனுடன் போர் செய்ய நேர்ந்தது. அந்த கந்தர்வ அரசன் பெயரும் சித்திராங்கதன். உன் பெயரை மாற்றிக்கொள் என்றான் கந்தர்வ மன்னன். இல்லாவிட்டால் போரிடவா என சவால் விட்டான்.
போரில் சாந்தனுவின் மகன் மரணமடைந்தான். பீஷ்மர் அடுத்து விசித்திர வீரனை அரசராக்கினார். அவனுக்கு மணமுடிக்க எண்ணினார். அந்த சமயம் காசி நாட்டு மன்னன் அவனது மூன்று மகளுக்கும் சுயம்வரம் நடத்துவது அறிந்து பீஷ்மர் காசியை அடைந்தார். சுயம்வரத்தில் பல அரசர்கள் கூடியிருந்தனர். அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்பது அவர்களது பெயர். பீஷ்மரின் வயது கண்டு அவர்கள் விலகினர். சில மன்னர்கள் பீஷ்மரை பார்த்து, நரை கூடிய கிழப்பருவத்தில் திருமண ஆசையா? உன் பிரம்மச்சரிய விரதம் என்னவாயிற்று என்று சிரித்தனர். பீஷ்மர் கடும் கோபம் அடைந்தார். மூன்று பெண்களையும் பலவந்தமாக தேரில் ஏற்றி கொண்டு வந்தார். மன்னர்கள் முறையடிக்க பார்த்து தோற்றனர். ஆயினும் சௌபல நாட்டு மன்னன் சால்வன் கடும் போர் செய்து தோற்று ஓடினான். பின் பீஷ்மர் மூன்று பெண்களையும் தன் மகள் போல மருமகள்கள் போல அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் வந்தார். அப்பெண்களை விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது அப்பெண்களில் மூத்தவள் அம்பை. என் மனம் சௌபல நாட்டு மன்னன் சால்வனிடம் சென்றுவிட்டது. அவனையே மணாளனாக அடைவேன் என்றாள். உடன் பீஷ்மரும், பெண்ணே, உன் மனம் அவனை நாடினால் தடையேதும் இல்லை. இப்பொழுதே நீ அவனிடம் செல்லலாம் என்றார். அம்பையும் சௌபல நாடு நோக்கிச் சென்றாள்.